நம்ம Exam Thunaivan சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா Exam பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
போட்டித் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் Exam Thunaivan சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSCன்னு சொல்லக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Annual planner வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ Annual planner பார்த்தீங்க அப்படின்னா வந்து January 1, 2019லேருந்து 31 March 2020 வரை உள்ள SSCயில் வரப்போகிற Job எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க, என்னென்ன Job வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்புறம் வந்து டோட்டலாக எல்லாமே சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு டென்டேட்டிவாக உள்ளது. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்லாம் வரும். ஆனால் அந்த டென்டேட்டிவ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த Exam டேட்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மட்டும் தான் வந்து டென்டேட்டிவ். ஆனால் Job வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ ரீசெண்டாக வர போகிற SSC Job பற்றி பார்க்கலாம். 14வதாக இருக்கு பாருங்க, junior engineer civil electrical mechanical. So இதுக்கு வந்து அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓப்பனிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1/2/2019லேருந்து 25/2/2019 வரையும் வந்து சொல்லியிருக்காங்க. Exam டேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு டேட்டு தான் அது. 23/9/2019லேருந்து 27/2/2019க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ SSCயில் ஜூனியர் இன்ஜினியருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேலை வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 11வதாக கொடுத்துருக்காங்க பாருங்க, கம்பைன்டு ஹையர் செகண்டரி லெவல். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 10th +2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5/3/2019லேருந்து 5/4/2019 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Exam டேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1/7/2019லேருந்து 26/7/2019 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது SSCயில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து சிபி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு Exam தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் January 2019லேருந்து March 2020க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வந்து SSCயில் வந்து டோட்டலாக வந்து ஒரு 26 Job வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன Job அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து இந்த Annual planner Download link வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலில் போகிற Exam பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் Job நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு எஜுகேஷன் Job நோட்டிஃபிகேஷனோட சந்திப்போம். நன்றி.